ஸோ இந்த உலகத்தில் எல்லா இடத்துலையும் நடக்கிற அ- அசம்பாவிதங்கள், தவறுகள்லாம் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் உணர்ச்சி வசப்படுறதுனால தான் நடக்குது. ஒரு பத்து சதவீதம் வேணா அந்த கொலை, கொள்ளை, திட்டமிட்டு செய்தல் இதெல்லாம் ஓகே. பட் நமக்கு தேவையானது அந்த தொண்ணூறு சதவீதம். சரி, எப்பெல்லாம் நம்ம வந்து இது மாதிரி உணர்ச்சி வசப்பட்டு பிரச்சனையில மாட்டிக்கிறோம் அப்படின்னு நீங்கள் நீங்கள் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? சரி, உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ இந்த டிவி சீரியல் பார்க்குறோம், நல்ல இன்ட்ரெஸ்டான சீரியல் பார்த்துட்டே இருக்கோம், கரண்ட்டு கஃப் ஆகும். கட் ஆகும்போது என்ன ஆகும்? ஒரு மாதிரி ஒரு ஒரு பேட் ஃபீலிங் இருக்கும், ஒரு உணர்ச்சி, அஹ், ஒரு மாதிரி ரொம்ப என்னடா இது ச்சே இப்படி ஆகி போச்சுன்னு பார்ப்போம் ஒன்று. இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த கிரிக்கெட் மேட்ச், இந்தியா பாகிஸ்தான் இது மாதிரி முக்கியமான சில மேட்சுகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா தோக்குது இல்லை தோக்குற ஸ்டேஜுக்கு போகுது அப்படின்னா நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஐயோ இப்படி என்ன பண்ணுறதுன்னே தெரியல, ஒரு மாதிரி டென்ஷன், அந்த ஒன்று அந்த உணர்வு, சரிங்களா? ஆஹ் சரி, இன்னும் இன்னும் கொஞ்சம் டீப்பாக உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, ஆஹ் இப்போ நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் போகிறீங்க, யார்கிட்ட இருந்தோ வந்து ஆஹ் ஒரு ஜுவல் வாங்கி வச்சு.